ஃப்ரெண்ட்ஸ், N H P C நிறுவனத்தில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து இருக்குது. ச மொத்த வேகன்சி வந்து பாருங்கள், உங்களுக்கு இரநூத்தி நாற்பத்தெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சூப்பர்வைசர் லெவல், ஜூனியர் இன்ஜினியர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்பதாயிரத்தி அறநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூபா வந்து சேலரி வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரியாகும். ஸோ பெண்களுக்கெலாம் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ N H P C உங்களுக்கே தெரியும், National Hydro Power Corporation Limited, அதாவது மத்திய அரசோட மிகப்பெரிய ஒரு மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்க வந்து சோலாரு, விண்ட் எனர்ஜி இந்த மாதிரி டெவலப்மெண்ட்டு எக்ஸட்ரா இந்த மாதிரி வந்து நிறையா வந்து ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து இவங்க தான் வந்து எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அசிஸ்டண்ட்டில் வந்து உங்களுக்கு ராஜ்யசபா கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் வந்து ஹிந்தி வித் இங்கிலீஷ் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ முப்பது வயசு வரைக்கும் எலிஜிபிள். பதினோரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஜூனியர் இன்ஜினியரில் வந்து சிவில் கேட்டகரி, இதுக்கு வந்து நீங்கள் இருபத்தொம்பதாயிரத்தி அறநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி வந்து இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து த்ரீ இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து பாருங்கள், சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் எலிஜிபிள். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். ஸோ தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் எலிஜிபிள். இதுக்கும் வந்து பாருங்கள் நூற்றி ஒம்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து ஜூனியர் இன்ஜினியரில் வந்து எலக்ட்ரிக்கல் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து பாருங்கள், எலக்ட்ரிக்கல் டிசிப்ளினில் வந்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி electrical and electronics, electrical power, power system, power engineering இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நாற்பத்தி ஆறு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜூனியர் இன்ஜினியரில் மெக்கானிக்கல் கேட்டகரிக்குமே நீங்கள் டிப்ளமோவில் மெக்கானிக்கல் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதுலேயுமே வந்து மெக்கானிக்கல், ப்ரொடக்ஷன், ஆட்டோமொபைல்லாம் முடிச்சிருந்தா கூட எலிஜிபிள் தான். ஸோ நாற்பத்தி ஒம்பது வேகன்சி இருக்குது. ஜூனியர் இன்ஜினியரில் வந்து இ அண்ட் சிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Electronics and communication, electronics and telecommunication, power electronics இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். சூப்பர்வைசர் லெவல் போஸ்டிங்குமே வந்து இருக்குது. இதில் வந்து கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு அவங்க சொல்லியிருக்கூடிய அந்த டிஓஇஏ ஏசிசி இந்த லெவலுக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா நீங்கள் டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா ஐடி இந்த மாதிரி முடிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா பிஎஸ்சி, பிசிஏ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ முப்பது வயசு வரைக்கும் எலிஜிபிள். அதுக்கடுத்து சீனியர் அக்கௌண்டன்ட் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா இன்டர் சிஏ இல்லைனா இன்டர் சிஎம்ஏ பாஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஹிந்தி டிரான்ஸ்லேட்டருக்குலாம் மாஸ்டர் டிகிரியில் ஹிந்தி முடிச்சவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு போஸ்டிங் வைஸாக உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் இருக்குது. இதில் சேலரி நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த சேலரி இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ அந்த இருபத்தொம்பதாயிரத்தி அறநூறுபா சேலரினா உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து எப்படி பார்த்தாலும் ஐம்பதாயிரம் கிட்டக்க சேலரியே வந்து இருக்கும். உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். இங்கே வந்து பாருங்கள், பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் வந்து எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். பவர் ஸ்டேஷனாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து அவங்களோட சப்ஸ்டேஷன்ஸ்லாம் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் வந்து உங்களுக்கான ப்ராஜெக்ட்ஸ் வந்து இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து விழுவும். அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, எக்ஸர்வீஸ்மேன், ஃபீமேலுக்கெலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து ஜென்ரல், இடபிள்யூஎஸ், ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஸோ டேக்ஸ் எல்லாம் போட்டு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எழுநூற்றி எட்டு ரூபா வந்து ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும்னா N H P C India dot com இந்த வெப்சைட்டில் போய் தான் அப்ளை பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லேருந்து, உங்களோட ஃபோட்டோலேருந்து, இந்த மாதிரி உங்களோட ஃபீஸ் பேமெண்ட்லேருந்து எல்லாமே கரெக்டாக நீங்கள் பே பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு சிபிடி மெத்தட் எக்ஸாம், அதுக்கப்புறம் ரிட்டன் ரிட்டன் எக்ஸாம் கூட வந்து இருக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு சிபிடி அண்ட் ரிட்டனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஜென்ரல், இடபிள்யூஎஸ், ஓபிசி இவங்களுக்குலாம் வந்து பாருங்கள், ஜென்ரல் கேட்டகரி, இவங்க ஓபிசி கேட்டகரி எல்லாத்துக்குமே நாற்பது பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடியாக இருந்தால் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்திருந்தா தான் இதுக்கு குவாலிஃபை. ஸோ இதிலே வந்து பாருங்கள், அந்த பேஸ்ட் ஆன் மெரிட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வந்து இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு வந்து பாருங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து நாங்கள் கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் சென்டர் வந்து உங்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை லொக்கேஷன் இருக்குது. நீங்கள் சென்னையில் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஒன்று சொன்னால் பார்த்தீங்கன்னா அது சிபிடி ரிட்டன் எக்ஸாம் அது வந்து எந்த மாதிரி பேட்டர்னில் வந்து இருக்கும், அது எவ்வளோ கொஷின்ஸ் வந்து வரும், எவ்வளோ நேரம் எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து பாருங்கள் டீட்டெயிலாக இதுக்கான சப்ஜெக்ட்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கான இது வந்து இருக்கும். இதில் ஏஜ் லிமிட் நான் சொன்ன பார்த்தீங்களா, அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு அக்டோபர் தான் லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.